வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. ஒரு நண்பர் இன்னைக்கு என்னை பார்க்க வந்திருந்தார். வந்துட்டு என்ன பண்ணார், சார் போன வருஷம் நம்ம ஒரு டெபாசிட் பண்ண ஞாபகம் இருக்குங்க அப்படின்னு கேட்டார். எனக்கு ஞாபகம் இல்லை, சாரி சார் எனக்கு ஞாபகம் இல்லை சார் அப்படின்னு சொன்னேன். இல்லை சார், போன வருஷம் நம்ம ஒரு அமௌண்ட் டெபாசிட் பண்ணோம் இங்கே சேலத்தில் ஒரு பிரான்ச்சில், இது இப்போ வந்து மெச்சூர்ட் ஆயிடுச்சு, நேற்றோடு மெச்சூர்ட் ஆயிடுச்சு சார், அந்த அமௌண்ட்டு இன்றைக்கி எடுக்க முடியுமா சார் அப்படின்னு கேட்டார். உங்கள் பணம் சார் தாராளமாக எடுத்துக்கலாம், ஏன் இவ்வளோ சந்தேகமாக கேட்குறீங்க? இல்லை நீங்கள் வந்தீங்கன்னா பரவாயில்ல, போய் எடுத்துகிட்டு வந்துடலாம் பணம் அப்படின்னாரு. சரி சார் எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு போனோம். அங்கே போய் அந்த ரெசிப்ட் அவங்க போட்ட ரெசிப்ட்டுங்க, டெபாசிட்டுடைய ரெசிப்ட்டு, எஃப்டி, அது எஃப்டி ரெசிப்ட். சரி நான் அவங்ககிட்ட கொடுத்தேன், இது கொஞ்சம் க்ளோஸ் பண்ணிடுங்க சார் அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட கொடுத்தோம். பேங்க்கில் இருந்த ஸ்டாஃப்கிட்ட கொடுத்தோம். அவங்க க்ளோஸ் பண்ணிவிட்டு திடீர்னு சார் சார் ஒரு நிமிஷம் இங்கே வாங்க சார் அப்படின்னாங்க. என்னென்னா, சார் இது க்ளோஸ் பண்ண முடியாது சார் அப்படின்னு சொன்னாங்க. ஏங்க க்ளோஸ் பண்ண முடியாது அப்படின்னு கேட்டேன். சார் இதனுடைய ஹோம் பிரான்ச்சு சீரகாபாடி சார் அப்படின்னு சொன்னாங்க. சீரகாபாடின்றது சேலத்தினுடைய அவுட்டர், சங்ககிரிக்கு போகிற வழியிலே இருக்குது. அங்கே அந்த நன்ன நண்பர் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தார். அங்கே ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது அங்கே எஸ்பி அக்கௌண்ட்டு ஓப்பன் பண்ணியிருக்கார். ஸோ அந்த எஸ்பி அக்கௌண்ட்டுடைய சிஃபை வச்சு தான் போன வருஷம் இங்கே சேலத்தில் அவருடைய டெபாசிட்டு ஓப்பன் பண்ணோம். ஸோ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, சார் நீங்கள் சீரகாபாடியில் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்க, எஸ்பி அக்கௌண்ட், அங்கே இருக்க சிஃப்னா சிஃப்பு, ஸோ நீங்கள் அங்கே போய் தான் சார் இதை க்ளோஸ் பண்ணணும் அப்படின்ட்டு சொன்னாங்க. எனக்கு கொஞ்சம் ஆச்சரியமாக இருந்துச்சு. காரணம் என்னென்னா, அது எங்கேனாலும் ஓப்பன் பண்ணிக்கலாம் அக்கௌண்ட்டு, எங்கேனாலும் க்ளோஸ் பண்ணிக்கலாம். எப்படின்னா சிஃப் எங்கேனாலும் இருக்கலாங்க, சிஃப் எந்த ஊர்லாலும் இருக்கலாம். சீரகாபாடியில் இருக்கலாம், தருமபுரியில் இருக்கலாம், சேலத்தில் சாரி கோயம்புத்தூரில் இருக்கலாம், திருச்சியில் இருக்கலாம், எங்கேனாலும் சிஃப் இருக்கலாம், எந்த பிரான்ச்சில்னாலும் சிஃப் இருக்கலாம். ஆனால் டெபாசிட் பண்ணும்போது அந்த சிஃப் நம்பரை மென்ஷன் பண்ணி அந்த ஷிஃப்ட் நம்பரை வச்சு நம்ம வேறு எங்கேயாச்சும் டெபாசிட் பண்ணோம்னா, சப்போஸ் சேலத்துக்கு வந்துட்டோம்னு வச்சுங்க, நம்ம அக்கௌண்ட்டு அங்கே இருக்குது, சீரகப்பாடியில் இருக்குது. அந்த நண்பர் அக்கௌண்ட் சீரகப்பாடியில் தான் வச்சுருந்தார். அங்கே தான் எஸ்பி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருந்துச்சு. அவர் இங்கே சேலத்துக்கு வந்துட்டார், குடிமா வந்துட்டார் சேலத்துக்கு. இப்போது சேலத்தில் போன வருஷம் நாங்கள் டெபாசிட் பண்ணோம். நானும் கூட போயிருந்தேன், அதனால தான் நாங்கன்னு சொல்கிறேன். நானும் கூட போயிருந்தேன். அங்கே டெபாசிட் பண்ணோம். ஸோ பணத்தை எங்கே டெபாசிட் பண்ணோம்? சேலத்தில் டெபாசிட் பண்ணோம்.
cif எங்கே இருக்குது? சீரகப்படின்ற ஊரில் இருக்குது. அவர் ஏற்கனவே ஒர்க் பண்ண ஊரில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்காரு, அங்கே இருக்குது எஸ்பிஐ அக்கௌண்ட்டு. பட்டு இந்த எஃப்டி அக்கௌண்ட் வந்து இங்கே சேலத்தில் நாங்கள் ஓப்பன் பண்ணோம். இப்போது அதை என்கேஷ் பண்ணும்போது, அது மெச்சூரிட்டி ஆச்சுன்னா ஆகிட்ட பிறகு அதை என்கேஷ் பண்ணும்போது அதை அலோவ் பண்ண மாட்டேங்குது, கம்ப்யூட்டர் அலோவ் பண்ண மாட்டேங்குது. ஹோம் பிரான்ச்சுக்கு போங்கன்னு. ஒரு எஃப்டியை பொறுத்தவரையிலும் ஹோம் பிரான்ச்சுன்றது எங்கே பணம் கட்டுறாங்களோ அதுதான் ஹோம் பிரான்ச்சு. எங்கே டெபாசிட் பண்ண டெபாசிட் பண்ணுறாங்களோ அதுதான் அதுக்கு ஹோம் பிரான்ச். cif எதுனாலும் இருக்கலாம், எங்கேனாலும் இருக்கலாம். சேலத்தில் இருக்கிற சொன்ன சேலத்தில் இருக்கலாம், கோயம்புத்தூரில் இருக்கலாம், திருச்சியில் இருக்கலாம், மதுரையில் இருக்கலாம், எங்கேனாலும் cif இருக்கலாம், அது வேறு விஷயம். ஆனால் அந்த சிஃபை வச்சுக்கிட்டு நான் எங்கேனாலும் அக்கௌண்ட்டு எஃப்டி வந்து ஓப்பன் பண்ணலாம். இவர் சேலத்தில் இருக்கிறதுனால சேலத்தில் எஃப்டி ஓப்பன் பண்ணியிருக்காரு. இப்போ க்ளோஸ் பண்ணும்போது அது என்ன சொல்லுதுன்னா, கம்ப்யூட்ரு நீங்கள் ஹோம் பிரான்ச்சுக்கு போங்கயா அப்படின்ட்டு சொல்லுது. ஹோம் பிரான்ச்சுனா அங்கே சீரகப்படி போங்கயா அப்படின்ட்டு சொல்லுது. அப்படி சொன்னதான் அவங்க சொன்னாங்க, அதிகாரிங்க சொன்னாங்க. என்னடா அது சீரகப்படி போக சொல்கிறேன், இது தப்பான மெத்தட் ஆச்சு, அப்படி ஒன்றும் இல்லையே, எங்கேனாலும் நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம், எங்கே தான் டெபாசிட் பண்ணுறோம், அதே மாதிரி க்ளோஸ் பண்ணுறதுக்கு ரைட்ஸ் இருக்கு இல்லையா. இங்கே நான் டெபாசிட் பண்ணேன்னா இங்கே க்ளோஸ் பண்ணுறதுக்கு ரைட்ஸ் இல்லையே, என்ன அது அநியாயமாக இருக்குது. எங்கே பணத்தை தொலைக்கிறோமோ அந்த இடத்துல தேடினா தானே கிடைக்கும். எங்கே டெபாசிட் பண்ணுறோமோ அங்கே போய் தானே பணம் வாங்க முடியும். அதை விட்டு வெளிச்சமாக இருக்கிறதுனால வெளிச்சமாக இருக்கிற இடத்துல போய் தேடினா கிடைக்குமா? தொலைந்த இடத்துல தானே பணத்தை தேட முடியும். எங்கே பணம் கீழே விழுந்துச்சோ அங்கே தானே நம்ம மறுபடியும் தேடி எடுக்க முடியும். வெளிச்சம் இருக்கிறதுனால அங்கே லைட் இருக்கிறதுனால அவ்வளோ தூரம் போய் அங்கே போய் தேடிட்டு இருக்க முடியுமா என்ன? அந்த கதையை அது ஆயிடுச்சு. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, உங்கள் சிஃபா அங்கே இருக்குது சார், வெளிச்சம் அங்கே இருக்குது, சீரகாப்பாடியில் இருக்குது, அங்கே போய் வாங்கிக்கிங்க பணம்ன்றாங்க. ஆனால் பணம் கட்டினது இங்கே சேலத்தில். இது என்ன கதையாக இருக்குது? சரி, நான் உங்ககிட்ட வாதாடலை. நான் உடனே என்ன பண்ணேன், நேராக சீரகாப்பாடி பிரான்ச்சுக்கு தொடர்பு கொண்டேன். ஏன்னா அங்கேயும் என்னுடைய நண்பர்கள் இருக்கிறாங்க. சீரகாப்பாடியில் இருக்கிற பேங்க்கில் இருக்கிறவங்களும் எனக்கு நண்பர்கள் தான். அவங்கக்கிட்ட ஃபோன் பண்ணி இந்த விஷயத்தை சொல்லி, சார் இது மாதிரி விஷயம் என்ன பண்ணலாம் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. என்ன சார் இப்படி புதுசாக பேசுகிறீங்க, உங்களுக்கு தெரியாதா சார்? எங்கேனாலும் க்ளோஸ் பண்ணலாமே சார், அது என்ன நீங்கள் இங்கே கேட்குறீங்க அப்படின்னு. இது உங்களுக்கு தெரியாதா என்ன? என்ன சார் இது கலாட்டா பண்ணுறீங்களா அப்படின்னாரு. சார் நிஜமாக சொல்கிறேன் சார், நான் கலாட்டா பண்ணல சார். இங்கே இங்கே சேலத்தில் இருக்க உங்கள் பிரான்ச்சை நான் அப்ரோச் பண்ணும்போது, எங்கே நான் டெபாசிட் பண்ணணுமோ அந்த பிரான்ச்சை அப்ரோ அப்ரோச் பண்ணும்போது அவங்க தான் வந்து சொன்னாங்க, இது மாதிரி இங்கே பண்ண முடியாது, இங்கே அலோவ் பண்ண மாட்டேங்குது கம்ப்யூட்ரு, சீரகாபாடியில் தான் அலோவ் பண்ணுது, ஏன்னா அங்கே தான் உங்கள் ஹோம் பிரான்ச் இருக்குது, cif அங்கே தான் இருக்குது, அதனால் அங்கே தான் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க சார், அதனால தான் நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னாரு. அப்படியெல்லாம் இருக்காதே சார், அது தப்பானது சார் அப்படின்னாரு.
எனக்கு சொன்னதை நான் சொல்கிறேன் சார், எனக்கு வேறு ஒன்றும் தெரியாது சார், நமக்கு அவ்வளோ அறிவு இல்லை சார், நாலேஜ் இல்லை சார் Bank இல் அப்படின்னு. உடனே அவர் அங்கே டிஸ்கஸ் பண்ணி நண்பர்கள்ட்ட உடனே அவர் அங்கேருந்த நண்பர்கள்ட்ட டிஸ்கஸ் பண்ணி, சார் அப்படி இல்லை சார், எங்கேனாலும் க்ளோஸ் பண்ணலாம் சார், யார் சார் உங்களுக்கு அப்படி சொன்னது அப்படின்னாங்க. சரி சார் பரவாயில்ல, cif அங்கே தானே இருக்குது, அங்கே க்ளோஸ் பண்ண க்ளோஸ் பண்ணி இங்கே அனுப்பிச்சிட முடியுமா அப்படின்னு கேட்டேன். நீங்கள் அனுப்ப சொன்னால் அனுப்பிச்சிட்றேன் சார், கஸ்டமர் சொன்னாங்க நாங்கள் கேட்குறோம், கஸ்டமர்கிட்ட வந்து ஒரு லெட்டர் மட்டும் எங்களுக்கு வாங்கி அனுப்பிச்சி விடுங்க அப்படின்னாரு. உடனே அந்த நண்பர்கிட்ட சொன்னோடனே அவர் என்ன பண்ணார், அந்த ஒரு லெட்ரு ஒன்று, ரிக்வஸ்ட் லெட்ரு ஒன்று எழுதி அதை போஸ்ட் பண்ணிட்டார். சீரகாபாடி மேனேஜருக்கு போஸ்ட் பண்ணிட்டார். அவர் அதை பார்த்த உடனே சரி சார் நான் க்ளோஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் அங்கே க்ளோஸ் பண்ணி அந்த பணத்தை அவருடைய டெபாசிட்டில் போட்டார், அவருடைய எஸ்பிஐ அக்கௌண்ட்டில் போட்டார். அது அதுக்கப்புறம் இவர் நண்பர் எடுத்துக்கிட்டார் அந்த பணத்தை, அது வேறு விஷயம். ஆனால் இப்போ என்ன சிக்கல்னா, பணம் போட்ட இடத்துல பணம் எடுக்க முடியாது அப்படின்றது எந்த விதத்தில் நியாயம்? cif எங்கேயோ இருக்கட்டும் சார், அது வேறு விஷயம் சார். சிஃப்ன்றது ஒரு டேட்டா, சிஃப்ன்றது ஒரு டேட்டா. அந்த டேட்டா ஒரு இடத்துல க்ரியேட் பண்ணி வச்சுருக்காங்க. எங்கே க்ரியேட் பண்ணியிருக்காங்கன்னா, அவர் சீரகாப்பாடியில் க்ரியேட் பண்ணியிருக்காங்க. அவர் அங்கே ஒர்க் பண்ணிட்டு இருந்தார், அதனால் அங்கே எஸ்பிஐ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அங்கே அங்கே சி அவருடைய சிஃபை க்ரியேட் பண்ணிட்டாங்க. அந்த டேட்டாவை வச்சு அவர் எந்த பிரான்ச்சில்னாலும் ஓப்பன் பண்ணலாம் இல்லையா? அதனால் சேலத்துலேயும் அவர் ஓப்பன் பண்ணியிருக்காரு. சேலத்தில் வச்சு ஓப்பன் பண்ணார். அது நான் தான் கூட போயிருந்தேன், அதனால இவ்வளோ பேச வேண்டியதாக இருக்குது. அது ஓப்பன் பண்ணிட்டார். இப்போ க்ளோஸ் பண்ணுறது எங்கே பண்ண முடியாதுன்னா என்ன சார் அர்த்தம்? அது எந்த மீனிங்கில் அர்த்தம்? போட்ட பணத்தை இங்கே எடுக்க முடியாது, நீங்கள் cif எங்கே இருக்கோ அங்கேயே போய் எடுத்துங்கன்னு சொன்னால் அது எந்த விதத்தில் நியாயம்? இது தவறான ஒரு அணுகுமுறை. ஒருவேளை அந்த செக்ஷனில் இருக்கிறவங்க தப்பு பண்ணாங்களா அல்லது ரூல்ஸே அப்படி மாற்றிட்டாங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. செக்ஷனில் இருக்கிறவங்க தப்பு பண்ணுறதுக்கு நியாயம் இல்லை. அவங்க காமிச்சாங்க, பர்சா மெசேஜ் இப்படி வருது பாருங்கள் அப்படின்னு காமிச்சாங்க. அதாவது க்ளோஸ் பண்ணுறதுக்கு நீ homebranch அப்ரோச் பண்ணுங்க அப்படின்ட்டு மெசேஜ் வந்து காமிச்சாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம சீரகாப்பாடிக்கு போய் க்ளோஸ் பண்ணிட்டு வர முடியுமா? அது தவறான ஒரு விஷயம் இல்லையா? சீரகப்பாடின்றது இது பக்கத்தில் இருக்க சேலம், நம்ம போய்க்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. தூரமாக இருந்துச்சுன்னு வச்சுங்க, சப்போஸ் அவர் இதில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தார், மதுரையில் எங்கேயோ ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாருன்னு வச்சுங்க, இப்போ அதை வச்சு இங்கே ஓப்பன் பண்ணியிருந்தால் மதுரையிலேருந்து மதுரைக்கு போய் க்ளோஸ் பண்ணிட்டு வர முடியுங்களா? பணம் எங்கே போட்டோமோ அந்த இடத்துல தான் பணம் கே கேட்குறோம். பணம் எங்கே டெபாசிட் பண்ணாலும் அங்கே தான் கேட்குறோம். அது முடியாதுன்றது ஒரு தவறான விஷயம். ஒருவேளை அப்படி ஒரு ரூல்ஸ் மாற்றிருந்தாங்கன்னா, சிஃப்பு எங்கே இருக்குதோ அங்கே தான் நீங்கள் வந்து டெபாசிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா இந்த பணத்தை டெபாசிட் பண்ணும்போதே அவங்க அலோவ் பண்ணிடக்கூடாது. நீங்கள் இங்கே பண்ணக்கூடாது சார், நீங்கள் சீரகாபாடிக்கே போய் பண்ணுங்கள் சார், ஏன்னா அங்கே தான் cif இருக்குது, அதனால் அங்கேயே பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கணும். அவங்க அது மாதிரி பணம் போடும்போது அது மாதிரி சொல்லவே இல்லை. இப்போ பணம் எடுக்கும்போது மட்டும் சிஃப்பு சீரகாபாடியில் இருக்குது, அதனால் அங்கேயே போங்க, சிப்பு மதுரையில் இருக்குது அங்கேயே போங்க, சிப்பு கோயம்புத்தூரில் இருக்குது அங்கேயே போகன்றது சரியான முறை அல்ல. அப்படி ஒரு வேளை அவங்க அந்த ரூல்ஸை மாற்றிருந்தாங்கன்னா தயவுசெய்து அந்த ரூல்ஸை கேன்சல் பண்ணிடுங்க. தயவுசெய்து அந்த ரூல்ஸை கேன்சல் பண்ணுறது தான் நல்லது. ஏன்னா கஸ்டமரை கஷ்டப்படுத்தாதீங்க அப்படின்றது தான் நம்ம அடிப்படையே, நம்முடைய அடிப்படையே, நம்முடைய சேனலோட அடிப்படையே கஸ்டமரை கஷ்டப்படுத்தாதீங்க அப்படின்றது தான். ஸோ அவங்க எங்கே டெபாசிட் பண்ணாங்களோ அங்கே தான் அவங்க பணத்தை விட்ராவும் பண்ண முடியும், பண்ணணும். அதுக்கு கம்ப்யூட்டர் அலோவ் பண்ணணும். அப்படி கம்ப்யூட்டர் அலோவ் பண்ணலைன்னாக்கா அதை சரி பண்ண வேண்டியது Bank மேனேஜ்மெண்ட்டுடைய டியூட்டி, Bank மேனேஜ்மெண்ட்டினுடைய கடமை. ஸோ இது வரலும் உங்கள் நாலேஜ் யாரும் இந்த விஷயத்தை கொண்டு வரலன்னா தயவுசெய்து இந்த விஷயத்தை கன்சிடர் பண்ணுங்கள். இது மாதிரி எங்கேனாலும் அக்கௌண்ட் க்ளோஸ் பண்ணிக்கலாம், எங்கேனாலும் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். cif எங்கே இருந்தாலும் சரி, அக்கௌண்ட் டெபாசிட் பணம் டெபாசிட் பண்ண இடத்துல க்ளோஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற இதை ரூல்ஸை தயவுசெய்து கொண்டு வாங்க அப்படின்றத என்னுடைய ரெக்வெஸ்ட். இது சரியான ரெக்வெஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லா கஸ்டமருக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். இது கொஞ்சம் நீண்ட வீடியோவாக போயிடுச்சு, இருந்தாலும் என்ன பண்ணுறது, உங்களுக்கு விளக்கணும் அப்படின்றதுக்காக கொஞ்சம் நீண்ட வீடியோவை போட வேண்டியதாக ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.